Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
சரி சரி சரி, லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. விநாயகர் சதுர்த்தியில் கொழுக்கட்டை சுண்டல்லாம் செஞ்சுருக்கோம், அதனால லேட்டு. சரிங்களா? வடையெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
வரேன் பாட்டி, வராரு வராரு.
ஆ இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நாங்களும் கொஞ்சம் லேட்டு. விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா, கொழுக்கட்டை சுண்டல் வடை எல்லாமே இருக்கு, சாப்பிடுங்க. இது வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணியிருக்கோம். அதை மூணு பாக்கெட் வச்சுருக்கேன். நன்றிங்க நன்றி
வாங்க. Thanks thanks thanks.
நன்றிங்க. இந்தாங்க. நன்றிங்க. நன்றி. இந்தாங்க. நன்றி. ஆ சரி பரவாயில்லைங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, சாப்பிடுங்க. நன்றி. வரட்டுங்களா? சரிங்களா? அவருக்கு சேர்த்து வச்சுக்கோம்.
ரெண்டு சார் ரெண்டு சாப்பாடு வச்சிருக்கேன்.
இவருங்களா?
இன்னொன்னா
சரி
வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க.
இந்தாங்கய்யா. எப்படி இருக்கீங்க? சரி வரட்டுங்களா ஐயா?
வணக்கம்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்றீங்களா சாப்பாடு? இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க, வீட்டில் செஞ்சதுதான், சாப்பிடுங்க. நன்றிங்க.
Thanks.
யாராவது லைன்ல அப்படியே லைன்ல வந்துருக்கா, கோச்சிக்காம கோச்சிக்காம லைன்ல வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, நன்றி நன்றி நன்றி. இந்த பக்கம் வந்துருங்கம்மா. நன்றிம்மா, தேங்க்ஸ்மா, நன்றிம்மா.
நன்றிங்க ஐயா.
ஐயா ரொம்ப நன்றி, thanks ஐயா,
பல்லாண்டு வாழ்க ஐயா. நீங்கெல்லாம் பல்லாண்டு வாழ்க.
Thanks அண்ணா, நன்றி நன்றி அண்ணா, நன்றிம்மா. வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா அண்ணா, வாங்கி. Thanks அண்ணா. ஆ நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, thanks தேங்க்ஸ்ண்ணா, நன்றி அண்ணா, thanks ஐயா, ரொம்ப thanks, நன்றி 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 அண்ணா, நன்றி அண்ணா, thanks thanks அண்ணா. அம்மா வாங்கி thanks. தந்துடுறேண்ணா தந்துடுறேண்ணா, கொடுத்துட்றேன் உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ வாங்கிட்டேன்.
தேங்க்ஸ்ண்ணா. கீழே.
அம்மா கொடுத்துடலாமா? சரி சரி சரிங்கம்மா, வரேன். இல்லை இல்லை வரேன் வரேன், நானே வருவேன் அங்கே. இந்த வரேம்மா. இந்தாங்கம்மா. ஆ இந்த வரேன்,
என் ட்ரெஸ்ஸு ஏதாச்சும் கிடைக்குமாம்மா?
எடுத்துட்டு வரேன்ப்பா, எடுத்துட்டு வரேன்.
குண்டா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சாப்பிட்டு
ஒரே நிமிஷம், ரொம்ப நேரம் நிற்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா, இருந்தா எடுத்துட்டு வந்து தரேன். சரிங்களா?
ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறீங்களா?
அதான் வந்து நானே கூட வருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேண்டாம்ப்பா, நாங்க வாரம் வாரம் இங்க வருவோம் ஞாயிற்றுக்கிழமையில.
இந்தாங்க. Thanks
அந்த மூணு லாஸ்ட்ல உட்காந்து இருப்பாங்க.
சரி, நான் வரேன். கண்டிப்பா எடுத்துட்டு வந்து தரேன்.
ரெண்டு குழந்தை ரெண்டு குழந்தை வச்சுன்னு உங்களது பத்தாது யார்தாச்சும்.
சரிங்களா? சரிங்க. இல்லை, நான் பே நான் உங்களுக்கு குண்டா இருக்கிறவங்க யாராவது கேட்டு கண்டிப்பா வாங்கி தரேன்.
thanks அண்ணா.
சரிங்களா? சரி, தேங்க்ஸ்மா.
Thanks அக்கா.
நன்றி அண்ணா. Thanks அண்ணா. ஆ நன்றி. Thanks thanks அண்ணா. அவ்வளோதானே?
இல்லையா வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க.
சாப்பிட்டீங்களா?
என்னம்மா?
உங்களுக்கு கொடுங்க ஐயா.
ஆ வாங்கிட்டாரு, கொடுத்துட்டேன்.
ஊத்துட்டீங்களா?
நான் போகிறேன் போகிறேன், கொடுத்துட்டேன்லண்ணா.
ஆ சரி, ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
மாமா, இங்க ஒரு பாட்டி வராங்க பாருங்க.
ஏதா
ஆயா சரிம்மா,
thanks பாட்டி.
சொல்லுங்க. கொடுங்க,
வேணுமா? வாங்கிக்கோங்க.
வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க.
ஆமாம்,
வேஸ்ட் பண்ண
நம்ம வீட்டு சாப்பாடு எப்படி இருக்கு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி ஐயா.
நீங்க வாங்கிட்டீங்களா ஐயா? வாங்கிட்டீங்களா? ஆ.
Thanks. சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சூப்பராக ஐயா. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஸ்வீட்டு தான் ஐயா கொடுங்க. ரெண்டு ஸ்வீட் ஐயா.
இந்தாங்க ஐயா சார். ரெண்டா? ரெண்டு எல்லாரும் கொடுத்தனே.
இல்லை, நான் இந்த சாப்பாடு மட்டும் தண்ணி கேன் கொடுத்தீங்க, சாப்பாடு கொடுத்தேன்.
சரி சரி, ஓகே.
இல்லை, ஆமாம், இது ஸ்வீட்டு தானே?
அப்படியே பிடிச்சிக்கோங்க. இருங்க. நன்றி. அதான் உங்களுக்காக தான் நின்றுட்டு இருக்கேன். நன்றி அண்ணா. Thanks அண்ணா.
இந்தாங்க, நன்றிங்க தாத்தா. இந்தாங்க தாத்தா. ஆ, சாப்பிடுங்க. இந்தாங்க ஐயா சாப்பாடு. இந்தாங்க. நன்றி.
சாப்பாடு வேணுமா? வரேன்
இந்தாங்க. Thanks. இந்தாங்க பாட்டி. இந்தாங்க தாத்தா.
ஐயா. வணக்கம் வணக்கம் வணக்கம். லேட் ஆயிடுச்சு.
ஐயா, கண்ணும் பார்வை இல்லை,
பரவாயில்ல, தான் வந்துட்டோம். ஓ சரி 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 சரி, கொடுங்க. நாங்க பாக்குறோம்ல உங்களை.
ஐயா இந்தாங்க ஐயா. வணக்கம் வணக்கம்.
சரிங்கம்மா.
சாப்பிடுங்க ஐயா. இந்தாங்க. நன்றிங்க. சாப்பிடுங்க.
வரட்டுங்களா?
வாங்க ஐயா.
நன்றி நன்றி.
ஐயா, சோப்பு பேஸ்ட் இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அடுத்த வாரம்.
சரி ஐயா.
Thanks.
ஐயா போயிட்டு அம்மா போயிட்டு வாங்க.
போயிட்டாங்கம்மா.
நன்றி நன்றிங்க நன்றிங்க
பாய் பாய் பாய்.
அவருக்கு எதாவது வேணுமான்னு கேட்டீங்க.
நன்றிங்க நன்றி. ம் ஐயா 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 சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க.
அப்படியே இருங்க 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 பாட்டி இருங்க. சாப்பாடு. Thanks பாட்டி. Thanks ஐயா. சாப்பிட்றீங்களா?
Thanks thanks. பத்திரம்ண்ணா, கீழே
இந்தாங்க சாப்பிடு. இந்தாங்க தாத்தா. நன்றி தாத்தா. ஆ. ஐயா ஐயா நல்லா தூங்கிட்டீங்கப்பா.
சாரி.
சாரி சாரி, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சிருக்கோம்.
நல்ல தூக்கத்துல எழுப்பிட்டோமோ? நல்ல தூக்கத்துல எழுப்பிட்டோமா?
இல்ல இல்லப்பா, வெயிட்டிங்.
ஓ, thanks thanks
இல்லை, எனக்கு ஸ்பெஷலாக கொழுக்கட்டை, வடை, சுண்டல்லாம் இருக்கு, அதனால தான் late.
thank you thank
Thanks thanks. இந்தாங்க. Thanks thanks. இந்தாங்க, சாப்பிடுங்க. நன்றி நன்றிங்க, வரேங்க.
வரண்ணா.
இந்தாங்க, சாப்பிடுங்க, வரேங்க.